இப்ப உப்பு தண்ணி வைக்க போறேன்ப்பா குழம்பு. இங்க பாருங்க, ஒரு மூணு தக்காளி லேசா கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரிச்சு வச்சிருக்கேன். புளி ஊற போட்டு வச்சிருக்கேன். இதெல்லாம் ஈஸியான குழம்புப்பா. இப்ப நாலு மிளகாய கீறி வச்சிருக்கேன். தேவையான கொஞ்சம் தண்ணி. நல்ல காரசாரமா சாப்பிடுறவங்களுக்கு சூப்பரா இருக்கும்பா. இது எங்க கிராமத்துல நாங்க உப்பு தண்ணி கருவாடு போட்டு இங்க பாருங்க, சூட கருவாட்டை உரிச்சு வச்சிருக்கேன்னா இது கொதிக்கி அதை போடுவேன். இந்த அளவு இப்ப நல்லா பிசைஞ்சாச்சுப்பா. இப்ப அடுப்புல வச்சு தீயை பத்த வச்சு கொதிக்க வைப்போம். இப்ப தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும்ப்பா. இப்ப நல்லா கொதிக்க விடுவோம். அப்படி தெரியுதா? இப்ப இது நல்லா கொதிச்சிட்டு கருவாடு போட போறேன். கருவாட்டை நல்லா உரிச்சு வச்சிருக்கேன் பாருங்க, சூட கருவாடு. இப்ப தேவையான அளவுக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய். இது நல்லா கொதிக்கையும் சோறு வச்சு சாப்பிடும், சூப்பரா இருக்கும். சின்ன வெங்காயம் அதிகம் போட்டிருக்கேன்னா பாருங்க, நேரம் பூரா போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி. இது நல்லா கொதிக்கையும் சோறு வச்சு சாப்பிடுவோம். சூப்பர் உப்பு தண்ணி, அவ்வளவு சூப்பரா இருக்குப்பா உப்பு தண்ணி குழம்பு.
ம் சூப்பர். நீங்களும் இத மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, மறந்துடாம. பாருங்க எவ்வளவு மணக்குன்னு, எத்தனை வீட்டுக்கு மணக்கு, எல்லாரும் வந்து கேட்காங்க.